ஒரு நாள் ஒரு இளைஞன் தனக்கு தொடர்ந்து தோல்விகள் மட்டும் வந்ததால் மனம் நொறுங்கிய நிலையில் இருந்தான். அவன் உலகம் முழுக்க முயன்றாலும் வெற்றியை பெற முடியவில்லை. கடைசியில் அவன் முழுமையாக நம்பிக்கையை இழந்து கண்ணீருடன் முருகனை நோக்கி புறப்பட்டான். பழனிமலைக்கு சென்று கன்னிகாவில் முடிந்த உடையுடன் கண்ணீரோடு முருகனை நோக்கி கதறினான். முருகா, ஏன் என் வாழ்க்கை இப்படி முடங்கிப் போயிருக்கிறது? நான் நம்பிக்கையுடன் உழைத்தும் எதுவும் கிடைக்கவில்லை. என்னை நீ ஏற்கனவே மறந்துவிட்டாயா என்று அழுதான். அவன் வேதனையை உணர்ந்த முருகன் அன்புடன் புன்னகையுடன் தோன்றி கூறினார், பிள்ளையே, நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. உன் உழைப்பும் முயற்சியும் நிச்சயம் வெற்றியை உருவாக்கும். ஆனால் மன உறுதி இல்லாதவரின் முயற்சிகள் கரையும் பனியைப் போல் ஒழிந்துவிடும். பணிவுடன் உழைத்து மன உறுதியை கொள்வாயாக. என் அருளும் உன் பக்கம் இருக்கும். அந்த வார்த்தைகள் இளைஞனின் மனதில் ஆழமாகப் பதிந்தன. அவன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கிவிட்டு புதிதாய் நம்பிக்கையுடன் தனது வாழ்க்கையை முன்னேற்றத் தொடங்கினான். நாளடைவில் அவன் எந்தவொரு பணியிலும் சிறப்பாக வெற்றி கண்டான்.